சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்த தீர்ப்பு என்றே கூறலாம். தேர்தல் ஆணைய அதிகாரிதான் முடிவு செய்ய வேண்டும். இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா முடக்கக்கூடாதா, அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து தேர்தல் ஆணைய அதிகாரியே கூற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணையும் தொடங்கியது. ஆனால் முடிவுகள் வெளியாகவில்லை. இதை பற்றி வழக்கறிஞர் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுவது என்னவென்றால், நிச்சயமாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது உறுதிதான். அதிமுகவின் கொள்கைகளையும் சட்ட ரீதியான மாற்றங்களையும் செய்துதான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிராக யாரும் போட்டியிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு சட்டத்திட்டங்களை மாற்றியுள்ளார். இது அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களுக்கு செய்யும் துரோகம் என்றும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் கூறியிருக்கிறார். மேலும் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா என்று கேட்கப்பட்டால் நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக புதிய சின்னத்தில்தான் போட்டியிடும். வேறு வழி இல்லையா? அதிமுக இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்பதற்கு என்ன வழி இருக்கிறது என்று கேட்டறிந்த பொழுது அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அதிமுகவில் பிரச்சனை இல்லை என்று வழக்கு தொடர்ந்தவர்கள் கூறினால் மட்டும்தான் வழக்கு வாபஸ் பெற செய்ய முடியும். வழக்கு வாபஸ் பெற்றால் நிச்சயமாக இரட்டை இலை அதிமுகவிடமே ஒப்படைக்கப்படும். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகளிலும் தலையிட முடியாது. ஏனென்றால் வழக்கு தொடர்ந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேச முடியும். வழக்கை வாபஸ் பெற்றுவிட்டால் அதை பற்றி எப்படி பேச முடியும் என்ற கேள்வியே தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடமே தெரிவித்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்களிடம் தேர்தல் ஆணைய அதிகாரி கூறியிருக்கிறார். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது என்னவென்றால், நாங்கள் அதிமுகவில் இணைவதை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியிலிருந்து விலக வேண்டும். அதிமுகவின் தொண்டர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும். அனைவரையும் சரியாக சமமாக எந்த ஒரு சமூக பாகுபாடு இல்லாமல் நடத்த வேண்டும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பதையும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். அவர் கூறுவது சரிதானா இல்லை என்றால் தவறா என்றால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞர் கூறுவதை பார்க்கும் பொழுது நிச்சயம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மே பதினான்காம் தேதி தேர்தல் ஆணையம் உத்தரவின் அறிக்கை வெளியிடும் போது நாம் நிச்சயமாக விளக்கத்துடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.